வணக்கம்ப்பா. ஒவ்வொருத்தருக்கும் தூக்கங்கிறது வந்து ஓய்வு மட்டும் இல்லை, அதிசய மருந்தும் கூட. ஏழு மணி நேரம் இல்லாட்டி எட்டு மணி நேரம் கூட நம்ம தூங்கலாம். அது வந்து நம்ம ரத்தத்தில் இருக்க கழிவுகளை எல்லாம் நம்ம தூங்கும்போது அது எடுத்துரும். ராஜ உறுப்புகளில் உள்ள கழிவுகளும் சரியாயிரும். மண்டை மூளையில் இருக்க கழிவுகளை கூட அது ச- சரி பண்ணி விட்டுரும். அந்த தூக்கம் அவ்வளோ ஒரு அதிசயம், அதிசயமான மருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கும்போது நல்லா தூங்கணும். இந்த வயசானவங்களுக்கு வயசான காலத்தில் இந்த அல்சைமருங்கிற மறதி நோய் வரும். ரொம்ப மறந்துடுவாங்க. பெத்த பிள்ளைய கூட யாருன்னு தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு மறதி வரும். அப்படியெல்லாம் வராது. அவங்களும் அந்த நேரத்தில் தூங்குற நேரத்தில் தூங்கி எந்திரிக்கும் போது அவங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. தூக்கம்தான் மெயின். அதனால் தூக்கத்தை வந்து எல்லாரும் கண்டிப்பாக, நம்ம டிவி பார்க்குறோம், ஃபோன் பார்க்குறோம், கம்ப்யூட்ரு பார்க்குறோம், சினிமா பார்க்குறோம், இந்த செகண்ட் ஷோலாம் பார்க்குறாங்கள்ல, அப்படிலாம் பார்க்குறோம். பார்த்து நைட் தூக்கத்தை மட்டும் எந்த காரணத்தினாலையும் கெடுக்கவே கெடுக்காதீங்க. நல்லா தூங்குங்க. இரவு நேர தூக்கம் மிக மிக அவசியம்.